ஓடி வா சாமி, உனக்குன்னு பிள்ளை யார் யார் இருக்கிறா?
ஹலோ
துள்ளி குதிச்சு ஓடி வா பார்க்கலாம். மதுரக்கடை சந்தனம்மா, மதுரக்கடை சந்தனம்மா, மதுரக்கடை சந்தனம்மா, நான் சண்டால பாவி, எனக்கு மானா மதுரை சேவல் கட்டா,
ஆ ஹலோ. உனக்கு மானாமதுரை சேவல்கட்டா,
எனக்கு யானை வத்த கடே, அட எனக்கு யானை மலை வத்த கடே, யானை மலை வத்த கடே, நான் சண்டால வெள்ளச்சாமி, எனக்கு அருகருக்கு சக்கம் பட்டியே,
எனக்கு அருகருக்கு சக்கம்பட்டி.
அரணாருக்கு தீ அல்லனடா, வெக்கி தீ அல்லனடா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் தென்னாட்டு வீரனடா.
அட தெக்கி தீ கல்லனடா, தெக்கி தீ கல்லனடா, நீ தென்னாட்டு வீரனடா.
அரணான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி சீமையிலே, இந்த சண்டால வெள்ளச்சாமி இன்னைக்கு நான் சமத்தனகே தான் பிறந்தே.
ஆட சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே, அட சமத்தழகான பிறந்தே.
ஓடி வாசாமி. அரணா உசிலம்பட்டி எல்லையிலே, உசிலம்பட்டி சீமையிலே, எனக்கு நான் ஒய்யாரம்மா தான் பிறந்தே.
ஆட உசிலம்பட்டி எல்லையிலே, உசிலம்பட்டி எல்லையிலே, அட உயரமான பிறந்தே.
ஓடி வாசாமி. ஆடடா மதுரக்கடே அண்ணனுக்கு சந்தனம்மா, ஏய் சந்தனம்மா, அட சந்தனம்மா, மானா மதுரை அண்ணனுக்கு சேவை கட்டா.
ஏ மதுரக்கடே உனக்கு சந்தனமா சந்தனமா, ஆனா மதுரை உனக்கு செவல் கட்டா.
ஏய் கீதிதான் வெள்ளச்சாமி கல்லேடா கல்லேடா, நான் தென்னாட்டுதான் வெள்ளச்சாமி சிங்கமேடா.
அட கீர்த்திதா வெள்ளச்சாமி கல்லனடா, அட கல்லனடா, அட தென்னாட்டு வெள்ளச்சாமி வீரனடா.
ஏய் யானமலே சண்டால ஒத்தக்கடே ஒத்தக்கடே, அருதருக்கும் அண்ணனுக்கு சக்கம்பட்டி.
அட யானமலே உனக்கு முத்தக்கடை தகடை, அருகருக்கும் உனக்கு சக்கம்பட்டி.
ஏய் ஆகா ஏய் சக்கம்பட்டி வெள்ளச்சாமி எல்லகிலே இல்லகிலே அட இல்லகிலே, சோத்தலகே வெள்ளச்சாமி வந்த வந்தா.
அட சக்கம்பட்டி சொன்னாரா எல்லையிலே எல்லையிலே எல்லையிலே, அட எல்லையிலே, சமத்தலகா சண்டாளா பிறந்தே.
ஏய் ஆஹா ஏய் ஏய் யானமாலே ஒத்த கடை எனக்கு நிகருக்கும் சக்கம்பட்டி,
யானமாலே ஒத்தக்கடை உனக்கு அருகருக்கும் சக்கம்பட்டி.
சக்கம்பட்டி எல்லையிலே சமத்தலேகே பிறந்தவனா.
அட யானமலே அதனுக்கு ஒத்த கடை, ஏய் ஒத்த கடை, அட ஒத்த கடை, அட அருகருக்கும் எனக்கு சக்கமட்டி.
கடலோ.
அட யானை மலை உனக்கு ஒத்த கடை, அட ஒத்த கடை, அட அருகருக்கோ உனக்கு சக்கம் பட்டி.
ஹலோ ஹலோ ஏ சக்கம்பட்டி வெள்ளச்சாமி இல்லையிலே இல்லையிலே சிவத்தலகே வெள்ளச்சாமி வந்தவனா
எல்லையிலே எல்லையிலே அட சக்கம்பட்டி சண்டாளா எல்லையிலே எல்லையிலே சமத்தழகா சண்டாளா பிறந்தவனா.
இல்லையிலே இல்லையிலே. இதம்மா ஆளை விடுமா, அமுத்தி பிடிக்காதம்மா. ஏம்மா ஆளை நீ நீ ஆளை விடுமா. இங்கே வாம்மா, தள்ளிக்கம்மா, இங்கே வாம்மா. எந்திரி சாமி, உருண்டு பிறண்டு ஆடக்கூடாது. எந்திரி பார்ப்போம், உன்னுடைய ஆட்டமே வேற. எந்திரிச்சு எந்திரி பார்ப்போம். வந்தது வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அந்த தெய்வம்னா எந்திரிச்சு ஆடு வா, எந்திரி. மற்ற தெய்வம்னா போய் உட்காந்துக்க. இந்த எல்லையில வெள்ளையம்மா வெள்ளச்சாமிக்கு இந்த மதுரை பாண்டிமுனிக்கு மட்டும்தான் இடம் உண்டு. மற்ற தெய்வம் யாராக இருந்தாலும் போய் உட்காந்துக்கணும். எந்திரி சாமி, எந்திரி பார்ப்போம். இப்படி உருண்டை பிறண்டு ஆடக்கூடாது. ஆ வெள்ளையம்மா வெள்ளையம்மா வர பண்ணி விட்டுக்கோ. எந்திரி சாமி, எந்திரிச்சு உன்னுடைய முறைப்படி ஆட்டத்தை நீ ஆடு, நாங்கள் எல்லாரும் பார்க்குறோம். அப்படி சக்கம்பட்டி சீமைகளை இந்த வெள்ளச்சாமி வேறு புகழ் பெற்று வாழ்ந்தாலும் இந்த வெள்ளச்சாமி எப்படி வளர்ந்தவன், இந்த வெள்ளச்சாமி எப்படி எல்லாம் வளர்ந்தவன் அப்படின்னு சொன்னாதானே தெரியும்.
ஆ ஆ ஆமா சொல்லுங்க.
நான் சார்பு ஏத்திக்கிறேன். ஹலோ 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 ஓடி வா சாமி.
ஹலோ
அம்மனா ஒருத்திக்கு ஒரு மகனா, அடனா ஒருத்திக்கு ஒரு மகனா, இந்த சண்டால வெள்ளச்சாமி நான் ஓவியம்மா பிறந்தவனா.
ஜே ஆஹா ஆட ஒருத்திக்கு ஒரு மகனா, நேசமணி ஒருத்திக்கு ஒரு மகனா, ஓவியமா பிறந்தவனா.
ஏய் அடனா செம்பாகி பெற்றடத்தே செம்பாகி இந்த இந்த சண்டால பாவி நான் செல்லமகே வெள்ளச்சாமி.
ஜே ஆஹா ஆடா செம்பாயி பெத்தெடுத்த, செம்பாயி பெத்தெடுத்த நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஓடி வா சாமி. அடனா சேதுபதி என்றடத்தே, நான் சேதுபதி என்றடத்தே, நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆஹா ஆடா சேதுபதி தேவர் பெற்ற, சேதுபதி தேவர் பெற்ற நான் கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஏய் அட எனக்கு காட குடகக்கத்திலே காட குடகக்கத்திலே இந்த சண்டால பாவி எனக்கு கையம்போதாம் பக்கத்திலே.
ஜே ஆடா காடக்கூடு கக்கத்திலே, காடக்கூடு கக்கத்திலே உனக்கு கையமுதா பக்கத்திலே.
ஓடி வா சாமி. அடடா ஒருத்திக்குத்தான் வெள்ளச்சாமி ஒரு மகனா, ஏய் ஒரு மகனா, அட ஒரு மகனா, அட ஓவியம்மா வெள்ளச்சாமி வந்தவனா.
ஒரு மகனா ஒரு மகனா மகனா ஒரு ஒரு மகனா மகனா
ஓகே ஆஹா
பிறந்தவம்மா.
ஏ செம்பாயிரா சண்டாளி வெற்றெடுத்தே வெற்றெடுத்தே நான் செல்ல புள்ளே சண்டாள வெள்ளச்சாமி.
ஆ செம்பாகித்தா பெற்றெடுத்த பெற்றெடுத்த செல்ல புள்ளே பூதியருக்கு.
சேதுபதி சண்டாள இந்தடத்த இந்தடத்த நான் கல்லர் மகே சண்டாள வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த பெற்றெடுத்த வெள்ள புள்ளே சண்டால வெள்ளசாமி.
ஏ ஆஹா ஏ காடக்குடி அழகு பக்கத்திலே பக்கத்திலே ஐயம்போதா பக்கத்திலே.
கடத்துடு கடந்த பக்கத்தில பக்கத்தில ஐயமுதா பக்கத்தில
ஏ ஆஹா ஏய் காரக்கோடு பக்கத்திலே ஐயம்போதா பக்கத்திலே.
அடக்கூடு பக்கத்தில உனக்கு கையமுதாம் பக்கத்தில.
சௌதரிதா கூடடத்தி சௌதரிதா கூடடத்தி கட்டழகே ஓடிவாரே. அட காரக்கோடு காரக்கோடு பக்கத்திலே பக்கத்திலே கையம்போதா கையம்போதா பக்கத்திலே
அட காடக்கூடு உனக்கு கக்கத்திலே கக்கத்திலே ஐயம்புதா உனக்கு பக்கத்திலே.
பக்கத்திலே பக்கத்திலே. ஏய் கவுதாரிதா வெள்ளச்சாமி ஊடடத்தி கூடடத்தி கட்டழகே வெள்ளச்சாமி ஓடிவாரே. அப்படி காடகோட்டையை கவத கட்டை எடுத்து கட்டி என் வெள்ளையம்மலை பார்ப்பதற்காக அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள இந்த வெள்ளச்சாமி எம்பட்டொரு போதையில போனேன் தெரியுமா?
ஆ சரி. ஆ எம்பிட்டு போத.
நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா?
ஆ சொல்லுங்க.
சோறு இல்லாம கூட சோறு சோறு இல்லாம கூட இந்த வெள்ளச்சாமி பத்து நாளைக்கு கூட சும்மா இருந்துருவேன்.
ஆ ஆ ஆமா.
அண்ணன் என்ன இல்லாம இருக்க மாட்டேன்.
என்ன இல்லாம
எங்கடா தண்ணி?
ஆ
அம்மா எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, அட எனக்கு கிண்ணியிலே சாராயம்மா, இந்த சண்டாள பாவி எனக்கு கிழத்தி மீனே புரிகரியா.
ஆடா கிண்ணியிலே சாராயமா, கிண்ணியிலே சாராயமா, உனக்கு கிளுத்தி மீன் வருகிறியா?
அட எனக்கு வட்டியில சாராயம்மா, அட எனக்கு வட்டியிலே சாராயம்மா, இந்த சண்டாள பாவி எனக்கு வாழ மீனே பொறிகரியா.
ஜெய். ஆடா வண்டியிலே சாராயமா, நமக்கு வண்டியிலே சாராயமா, ஆட வந்த வண்டி சாராயமா.
அட எனக்கு கஞ்சா குடி போதகிலே, அட நான் கஞ்சா குடி போதகிலே, இந்த சண்டாள பாவி இன்னைக்கு நான் கட்டழகி ஓடிவாரே.
ஆடா கஞ்சா குடி போதையிலே, கள்ளச்சாராய போதையிலே, நான் கட்டழகா ஓடிவாரே.
ஓடிவா சாமி. அடடா கிண்ணியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா அட சாராயம்மா.
ஏ ஏ ஆகா
கெளுத்தி மீனே அண்ணனுக்கு வரிகரியா.
நீரே உனக்கு சாராயம்மா சாராயம்மா மீனே உனக்கு வருகரியா.
அட சாராயம்மா சாராயம்மா, ஏய் வட்டியிலே அண்ணனுக்கு சாராயம்மா சாராயம்மா, இந்த வாழ மீனி அண்ணனுக்கு வரிகரியா.
சாராயம்மா வட்டியிலே உனக்கு சாராயம்மா சாராயம்மா ஆழமீனே உனக்கு வருகரியா.
ஏய் ஆகா ஏய் கஞ்சா குடி வெள்ளச்சாமி போதகிலே நான் போதகிலே அட போதகிலே கட்டளையே வெள்ளச்சாமி ஓடிவாரே.
போதையில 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 அட கஞ்சா குடி சண்டாளா போதையில அடக்கழகா சண்டாளா ஓடி வாரே.
ஏ ஆட்டத்திலே வெள்ளச்சாமி சிங்கமடா சிங்கமடா அழகதொரு சண்டால வெள்ளச்சாமி.
ஆட்டத்திலே சண்டாளா சிங்கமடா அழகுலே சண்டாளா செல்லசாமி.
ஆட ஆட்டத்திலே ஆட்டத்திலே சிங்கமடா சிங்கமடா அட சிங்கமடா அழகோதூரே சண்டால வெள்ளச்சாமி.
சிங்கமடா சிங்கமடா சிங்கமடா. அட ஆட்டத்திலே சண்டாளா சிங்கமடா சிங்கமடா அழகு தூரே சண்டாளா வெள்ளச்சாமி.
சிங்கமடா சிங்கமடா ஏய் வேட்டையிலே வீரனடா வீரனடா உள்ளம்போதான் வெள்ளச்சாமி யாரனடா.
வேட்டையிலே சண்டாளா வீரனடா வீரனடா இல்லமுதா சண்டாளா காரனடா.
ஏய் ஆகா ஏய் ஆட்டத்திலே சிங்கமடா நானும் அழகதொரே வெள்ளச்சாமி.
ஆட்டத்திலே சிங்கமடா அழகு தூர வெள்ளச்சாமி.
வேட்டையிலே வீரனடா வேட்டையிலே வீரனடா உள்ளம்போதான் காரணடா. அப்படி ஆட்ட பாட்டத்துல இந்த வெள்ளச்சாமி வேர்.